பிரதமரை பொறுத்தளவில் அவருக்கு மிக விருப்பமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் மோடி அவர்கள் அதாவது ராமர் பாலத்தை கட்டுவதற்கு அவர் இவ்வளவு காலமும் இருந்த இந்திய பிரதமர்களில் மிகவும் உற்சாகமாகவும் ஆர்வமாகவும் இருக்கின்ற ஒரு மனிதர் என்ற அடிப்படையில் அவர் இந்த ராமாயணத்தை நம்புவார். ராமாயணம் என்கின்ற அந்த இதிகாசத்தில் சொல்லப்படுகின்ற கதைகள் கற்பனைகளோ அதை பற்றி தேவையில்லை. ஆனால் இந்துக்கள் அதை நம்புகிறார்கள் என்பதுதான் இங்க முக்கியமானது. அவர்களுடைய மத நம்பிக்கை தான் முக்கியமானது. ஆகவே இந்த திருகோணமலை திருகோணமலை திருக்கோணேஸ்வர ஆலயம் என்பது ஒரு சிவன் ஆலயம். அந்த ஆலயத்தை ராவணன் வழிபட்டான் என்பதற்காக அதிலே ராவணனை நாங்கள் முக்கியத்துவப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு கிடையாது. ஆனால் இங்கே ராவணன் சிவபெருமானை வழிபட்டான் என்ற அடிப்படையில அந்த இடத்துக்கு செல்வதற்கு மோடி அவர்களுக்கு மிக ஆர்வமாக இருந்திருப்பார் இருந்திருக்கிறார் என்றுதான் அர்த்தப்பட வேண்டும். ஆகவே இதை தடுப்பதற்கான காரணம் என்னவென்றால், கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டுக்கும் ஏழாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்திலே இந்த ராமாயணம் எழுதப்பட்டது. அப்ப அந்த காலத்தில், அதாவது இன்றைக்கு இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே திருக்கோணேஸ்வரம் பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய தத்துவவியலில் எழுதப்பட்டிருக்கிறது, இதிகாசமாக வெளியே வந்திருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு மோடி செல்வது என்பது அவருடைய விருப்பமாக நிச்சயமாக இருக்கும். ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே தடுத்திருக்கிறார்கள், வேண்டுமென்றே தவிர்த்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை சுற்றி இந்த சிங்களமயமாக்கப்பட்டு விட்டது. திருக்கேஸ்வரத்தினுடைய சுற்றுச்சூழல் முழுவதும் இலங்கை படையினர் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இரண்டாவது, சிங்கள வர்த்தகர்கள் அந்த நிலப்பகுதியை ஆக்கிரமித்து கோயிலுடைய புனித பகுதியிலிருந்து வெளியேறாமல் அவர்கள் சட்ட ரீதியாக கூடி தடைகளை இட்டு சட்ட பயங்கரவாதத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் சிங்கள சட்டத்தரணிகள். அதாவது திருக்கோணேஸ்வரத்தினுடைய ஆலயத்தினுடைய புனித பகுதிக்குள் வியாபார நிலையங்களை உருவாக்கிவிட்டு, அதுவும் இந்த பெட்டி கடைகளை உருவாக்கிவிட்டு அதை வெளியேற்றாமல் அவர்கள் அந்த இனவாதத்தை பயன்படுத்தி அந்த இலங்கை போலீசாருடைய அனுமதியோடும் நீதிமன்றங்களுடைய இழுபறிகளோடும் அதை தொடர்ந்து அங்கே நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த திருக்கேஸ்வர ஆலயம் ஒன்றிலே. ஆகவே திருக்கோணேஸ்வரத்தினுடைய புனிதத்தன்மையை இவர்கள் கெடுக்கிறார்கள் என்பதை மோடி பார்க்க கூடாது. இப்ப தகவலாக சொல்வது என்பது வேறு, ஒருவர் நேரடி தரிசனம் என்பது வேறு, அதன் மூலம் பெறுகின்ற உணர்வு என்பது வேறு. ஆகவே இந்த நேரடி தரிசனம் ஒன்று நடந்தால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் வேறாக இருக்கும். ஆகவே அந்த பகுதியிலே அவர்கள் திருக்கோணேஸ்வர அமைந்துள்ள அந்த மலைப்பாங்கான அந்த பகுதியிலிருந்து வெளியேற வேண்டி இருக்கும். அதாவது படைகள் கூட பெருமளவான பகுதிகளை விட்டு வெளியேற வேண்டி இருக்கும். ஆனால் அந்த பகுதியை அவர்கள் விடமாட்டார்கள். ஏனென்றால் அது ஏற்கனவே இந்த இனப்படுகொலை, காணாமல் போனோர், இந்த வதை முகாம் என்பனவெல்லாம் அந்த திருக்கோணேஸ்வர ஆலயத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த மலைப்பாங்கான பிரதேசத்தில் இருக்கின்ற நிலவரைகள் இருப்பதனால் அந்த பகுதிகளை விட்டு அவர்கள் வெளியேற மாட்டார்கள்.